பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, உம்மையே நம்பி குடும்பத்திலிருந்து ஒருவராக இருவராக உம்முடைய அன்புக்குள்ளே வந்து உமக்காக நிற்கிற பிள்ளைகளை நான் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. டாடி, இவர்கள் படுகிற வேதனைகள், துன்பங்கள், பாடுகள் மத்தியில் அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள், உறவுகள், பெற்றோர், சகோதரர் என்று சொல்லி அப்பா சொந்த ஜனங்கள் கூட தகப்பனே, நீ இப்படி போனபடியினால் தான் உனக்கு இப்படி நடக்குது என்று சொல்லி அப்பா உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் நீர் அனுமதித்த பாடுகள், குறைவுகளை பார்த்து அநேக கேள்வி கேட்குறாங்கப்பா. உன் பிள்ளைகள் நெருக்கப்படுகிறதை நீர் பார்க்கிறீர் கர்த்தாவே. அப்பா, வேத வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தாவே, நீர் உமது ஜனத்தை தப்ப விட்டு புறஜாதிகள் அவர்களை பழிக்கும் நிந்தைக்கும் உமது சுதந்திரத்தை ஒப்புக்கொடாதீரும் என்று வேண்டினதைப் போல உங்கள் தேவன் எங்கே என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லப்படுவானேன் என்று சொல்லி உம்மிடத்தை நாங்கள் கேட்கிறோம் அப்பா. தகப்பன் நீர் எழுந்தருள்வீராக, தகப்பன் நீர் எழுந்தருள்வீராக. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் என்னை என்ன சொன்னால் என்ன, நான் நம்பி வந்தவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி நம்பிக்கையாக உம்மீது நம்பிக்கையாக உம்மீது அன்பில் அப்பா உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் எழுந்தருள்வீராக. நீர் சொன்னீரே, நான் எழுந்தருள்வேன், என் ஜனங்களோ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீங்களே. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீங்களேப்பா. டடி, அந்த வார்த்தையின்படி உன் பிள்ளைகளை நினைத்தருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீ நினைத்தருளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா, நீ நினைத்தருளும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. அப்பா, அப்பொழுது உம் கர்த்தாவே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான்னு சொன்னீர டேடி. அப்பா, உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய நாமத்தை தொழுதுகிற பிள்ளைகளை ரட்சிப்பு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த பிள்ளைகளுக்கான நீர் எழுந்தருளும். அன்று தானியேலை பார்த்து தானியேலை பகைத்தவர்கள் அந்த ராஜா பார்த்து சொன்னான், தானியேலோடு தப்பி வைத்த தேவன்தான் தேவன் என்று சொன்னதை போல, நெபுகாத்நேச்சர் அறிந்ததை போல, சாத்ரா மேஷாக் ஆபேத்நேகோவுடைய தேவன்தான் மெய்யான தேவன் என்பதை அறிந்ததை போல என்று உம்மை பற்றி பிடித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சுற்றி அப்பா உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில இருந்து சுற்றி இருந்து அநேக கேள்விகளை கேட்கிற ஒவ்வொரு நாவுகளும் ஒவ்வொரு கண்களும் காணத்தக்கதாக ஒவ்வொரு நாவுகளும் கர்த்தரே தெய்வம் என்பது இவரோடு இருக்கிறவர் தான் மெய்யான தேவன் என்பதை அறியவும் இவர்கள் நம்பி போன தெய்வம் இவர்களை கைவிடவில்லை என்று சொல்லத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலத்த கிரியைகளை செய்யுங்க, மகிமையான கிரியைகளை செய்யுங்கப்பா. அவ்வாறு செய்கிறவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நீ செய்வீர். இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென்.